திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் மண்டபம் இடையே கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டதை தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் அந்த பாலத்தை திறந்து வைக்க இருக்கிறார். கண்ணாடி பாலத்தை திறந்து வைக்க படகில் முதலமைச்சர் பயணிக்க இருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் MKStalin விவேகானந்தர் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டதன் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவையொட்டி இந்த கண்ணாடி பாலத்தை அவர் திறந்து வைக்க இருக்கிறார். கடலின் நடுவே அந்த கண்ணாடி பாலத்தை முதலமைச்சர் இன்னும் சற்று நேரத்தில் திறந்து வைக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவர் படகில் பயணிக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, விவரங்களை பகிர்ந்துக்கங்க.
திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் பாறையை இணைக்கும் கண்ணாடி கூண்டு பாலத்தை தமிழக முதல்வர் திறந்து வைப்பதற்காக இன்று அவர் தங்கியிருந்த விருந்தினர் மாளிகையில் இருந்து பூம்புகார் படகு குழாமுக்கு வந்தார். அதன் பின் அவர் அங்கிருந்த பிரத்யேக படகில் அவர் தற்பொழுது திருவள்ளுவர் சிலை அமையும் அந்த பாறைக்கு படகில் பயணித்து வருகிறார். அவருடன் அமைச்சர் துரைமுருகன், அதே மாதிரி துணை முதல்வர் உதயநிதி ஆகியோரும் உடன் பயணிக்கின்றனர். இந்த கன்னியாகுமரியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையிலிருந்து விவேகானந்தர் பாறைக்கு கடலுக்கு மேல் இதுவரை சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லும் வகையில் முதல் முதலாக கண்ணாடி இலைக்கூண்டு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டதின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடும் வகையில் இந்த புதிய கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை தான் இன்று தமிழக முதல்வர் திறந்து வைக்க உள்ளார். இது சுமார் 37 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 77 மீட்டர் அகலமும் 10 மீட்டர் 77 மீட்டர் நீளமும் 10 மீட்டர் அகலமும் கொண்டதாக இந்த கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்ணாடி பாலமானது நவீன தொழில்நுட்பத்துடன் கடல் அரிப்பு, அதே மாதிரி கடல் காற்றின் வேகம் ஆகியவற்றை தாங்கும் வகையில் தான் அமைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சுனாமியில் இந்த திருவள்ளுவர் சிலையின் உச்சி வரை சுனாமி அலை தாக்கிய திருவள்ளுவர் ஐயன் திருவள்ளுவருக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதே உறுதி தன்மையுடன் தான் இந்த கூண்டு பாலம் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திருவள்ளுவர் சிலையிலிருந்து விவேகானந்தர் பாறைக்கு இதற்கு முன்னால படகு மூலமாகவே பயணிகள் சென்று வந்தனர். இந்த கூண்டு பாலமானது வருகிற ஜனவரி 1ஆம் தேதி முதல் பொதுமக்கள் சென்று வருவதற்கு அனுமதிக்கப்படும் என தெரிகிறது. இந்த பாலத்தை திறந்து வைத்த பின்பு அங்குள்ள திருவள்ளுவர் சிலைக்கு தமிழக முதல்வர் மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தியுள்ளார். அவரது பாதத்தில் மலர் தூவி அவர் இந்த மரியாதையை செய்கிறார். மேலும் இந்தியாவிலேயே கடல் மீது இப்படிப்பட்ட கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டது இதுதான் முதல் முறை என தெரிய வந்துள்ளது. இந்த கண்ணாடி பாலத்திற்கு தமிழக முதல்வர் செல்வதற்கு சற்று நேரத்திற்கு முன்னதாகவே அமைச்சர்கள் நேரு, தங்கம் தென்னரசு, மா சுப்பிரமணியன், சேகர் பாபு ஆகியோர் இந்த திருவள்ளுவர் சிலை அமைந்துள்ள அந்த பாறைக்கு அவர்கள் முன்னதாக சென்று விட்டனர். இதனை அடுத்து இன்று மாலை அவர் இந்த திருவள்ளுவர் சிலை அமைந்துள்ள அந்த இடத்தில் லேசர் ஒளி வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த நிகழ்வையும் அவர் தொடங்கி வைத்து அதனை பார்வையிடுகிறார். அதன் பின் கன்னியாகுமரியில், அதாவது அந்த அரசினர் விருந்தினர் மாளிகை முன்பு அமைக்கப்பட்ட பிரமாண்டமான பந்தலில் அவர் அமர்ந்து அங்கு உள்ள ஒரு பட்டிமன்றத்தினையும் அவர் கலந்து கொள்ள இருக்கிறார்.
அறிவரசு, தற்போது விவேகானந்தர் மண்டபத்தையும் திருவள்ளுவர் சிலையையும் இணைக்கும் அந்த கண்ணாடி பாலத்தை திறந்து வைக்க படகில் முதலமைச்சர் பயணிக்கிற காட்சிகளை பார்க்க முடியுது. இன்னும் எவ்வளவு நேரத்துல முதலமைச்சர் இந்த விழாவை துவக்கி வைக்க இருக்கிறாரு, அது குறித்த தகவல்களையும் பகிர்ந்துக்கோங்க.
அதாவது இன்னும் ஒரு அதாவது கிட்டத்தட்ட இப்போ பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில கடல் சீற்றமும் அது மாதிரி காற்றின் வேகமும் சற்று அதிகமாக தான் இருக்குது. அதனால படகு மெதுவாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 10 நிமிடத்துல அவர் அந்த சிலையை, அந்த பாறை அமைந்துள்ள அந்த பகுதியை தமிழக முதல்வர் அடைந்து விடுவார். அதாவது இந்த திருவள்ளுவர் சிலையானது கடந்த 2000 ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி தான் அப்போதைய முதல்வர் கருணாநிதியால் இந்த சிலை அமைக்கப்பட்டது. அதனால அவர் வந்து சரியாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணி அளவில் இந்த கூண்டு பாலத்தை திறந்து வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுதுதான் அந்த படகு வந்து அந்த நம்ம நிற்கக்கூடிய அந்த பாறையின் அருகிலே வந்து சென்று கொண்டிருக்கிறது. அங்கு வந்து அவர்களுக்கு வந்து அமைச்சர்கள் வந்து அழைத்து சென்று அந்த ஐயன் திருவள்ளுவர் அந்த சிலைக்கு அடியில் உள்ள அந்த பாதத்திற்கு வந்து அவர் அழைத்து சென்று அங்கு மலர் தூவிய பின்புதான் இந்த கூண்டு பாலத்தை அவர் திறந்து வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அறிவரசு, பொதுமக்களோட பார்வைக்காக எப்பொழுது இந்த கண்ணாடி பாலம் திறக்கப்படும்?
அதாவது இப்ப தற்சமயம் வந்து அந்த பாலம் வந்து கிட்டத்தட்ட அனைத்து பணிகளும் முடிவடைந்து அங்கு வந்து கண்ணாடிகள் பொருத்தப்பட்டுள்ளன. என்றாலும் இன்று கிட்டத்தட்ட அவர் தமிழக முதல்வர் அதன் திறந்த பின்பு நாளையும் தமிழக முதல்வர் இங்குதான் தங்கி இருக்க உள்ளார். நாளை அவர் சில நிகழ்வில் வந்து அவர் கலந்து கொள்ள இருக்கிறார். அதனால ஜனவரி, அதாவது ஐயன் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டு 25 ஆண்டு முடியும் அந்த ஜனவரி 1ஆம் தேதி தான் பொதுமக்கள் பார்வைக்காக இது அனுமதிக்கப்படும் என தற்பொழுது தெரிவித்துள்ளனர். எனவே ஜனவரி 1ஆம் தேதி முதல் பொதுமக்கள் இதனை பார்வையிடலாம். அதே மாதிரி வந்து அந்த வண்ண லேசர் ஒளி வண்ண விளக்குகளும் திருவள்ளுவர் சிலை ஒளிர்வதையும் அவர்கள் பார்வையிடலாம். அந்த லேசர் ஒளி விளக்குகளானது 20 நிமிடங்கள் வந்து நடைபெறும்.
அறிவரசு, தொடர்ந்து இணைப்பில் இருங்க.
நெடுஞ்சாலைகள் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பு அளிக்க உள்ளார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சராக பொறுப்பேற்று பல்வேறு முத்திரை சாதனைகளை நிகழ்த்தி இந்திய நாடு முழுவதிலும் மட்டுமல்ல உலகின் பல்வேறு நாடுகளிலும் புகழ் கதிர் வீசி வரும் உதய சூரியன் திராவிட நாயகர் அவர்கள் ஐயன் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவினை சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ பேரறிவு சிலையாக நம் முன் நம் மண்ணின் பெருமை திருவள்ளுவர் சிலைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களும் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்பு வள்ளுவனின் புகழ் என்பது தமிழ் மண்ணின் புகழ். அந்த வகையில் திராவிட மாடலுக்கு 2000ஆம் ஆண்டே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் விதையிட்டு விட்டார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உரமிட்டு வருகிறார்.
திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் மண்டபம் இடையே கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டு இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் MKStalin அதனை திறந்து வைக்க இருக்கிறார்.
தமிழ்நாட்டு முதலமைச்சராக பொறுப்பேற்று பல்வேறு முத்திரை சாதனைகளை நிகழ்த்தி இந்திய நாடு முழுவதிலும் மட்டுமல்ல உலகின் பல்வேறு நாடுகளிலும்
கடல் நடுவே கண்ணாடி இழை பாலத்தை அவர் திறந்து வைக்க இருக்கிறார்.
திராவிட நாயகர் பிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ பேரறிவு சிலையாக நம் முன் நம் மண்ணின் பெருமை திருவள்ளுவர் சிலைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களும் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். சொல்லுவது எல்லோருக்கும் எளிது, சொல்லியதை செய்து முடிப்பதுதான் கடினம் என கலைஞர் குரல்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பொதுப்பணிகள் நெடுஞ்சாலைகள் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.